வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்தை நம்ம வாங்குறோம் அப்படின்னா அந்த இடத்தை பற்றின ஃபுல் தகவல்களையும் நம்ம வில்லங்க சான்றிதழ் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் அந்த இடத்திற்குண்டான ஏதாவது Revenue Court Case இருக்குது அப்படின்னா அது நம்மளுக்கு தெரிவதில்லை. அது எப்போ தெரியும்? பத்திரப்பதிவுக்கு போகும்போது தான் தெரியும். ஆனால் தமிழக அரசு இப்பொழுது ஒரு புதிய வசதியை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது ஒரு சொத்தை வாங்கும் போதே நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்து மறந்துடாதீங்க. பொதுவாகவே சொத்தை வாங்கும்போது அதன் உரிமையாளர் யார் என்பதை உறுதிப்படுத்தும் ஒரு ஆவணம் தான் வில்லங்க சான்றிதழாகும். இந்த சொத்து இதற்கு முன்பு யாரிடம் இருந்தது, யார் யார் இந்த சொத்திற்கு பாக்கியப்பட்டவர்கள் என்பதை பற்றிய வில்லங்க சான்றிதழ் பதிவாயிருக்கும். அந்த சொத்துக்களில் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதை உறுதி செய்யவுமே இந்த வில்லங்க சான்றிதழ் தேவையாக இருக்கிறது. ஆனால் சொத்து தொடர்பான வழக்கு விவரங்கள், நீதிமன்ற தடை உத்தரவுகள் ஏதும் வில்லங்க சான்றிதழில் குறிப்பிடப்படுவதில்லை. சொத்து உரிமை மாற்றம் தொடர்பாக கோர்ட் பிறப்பித்த உத்தரவை சம்பந்தப்பட்டவர்கள் சர் பதிவாளரிடம் தாக்கல் செய்தால் மட்டுமே அது குறித்து தெரிய வரும் என்பது ஒரு முக்கிய கருத்தாகும். இன்ற அளவில் இதுதான் நடைமுறையில் உள்ளது. மற்றபடி வழக்குகள் நிலுவையில் இருப்பது, அதன் தற்போதைய நிலவரம் இதெல்லாம் மக்களுக்கு தெரிவதில்லை. இந்த வழக்கு விவரம் எதுவும் தெரியாமல் அந்த சொத்துக்களை வாங்கிவிட நேர்ந்து விடுகிறது. பத்திரப்பதிவுக்கு போகும்போதுதான் வழக்கு பற்றி தெரிய வருகிறது. ஆனால் அந்த நேரத்தில் வேறு எதையும் செய்ய முடிவதில்லை. இந்த சிக்கலை தீர்க்கவே வருவாய்த்துறை ஒரு புதிய முயற்சியை மேற்கொண்டிருக்கிறாங்க. வீடு, மனை போன்ற சொத்துக்கள் வாங்குவோரின் வசதிக்காக இந்த புதிய வசதியை தமிழக அரசு கொண்டுள்ளது. இது தொடர்பான வெப்சைட் ஒன்றையும் அறிமுகப்படுத்தியிருப்பது பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியை தந்துள்ளது. அதன்படி பட்டா, அரசு பதிவேடு, நில அளவை வரைபடம் போன்ற விவரங்களை ஆன்லைன் முறையில் பொதுமக்கள் பெற வேண்டும் என்பதற்காக இ-சேவை இணையதளத்தில் இந்த வசதி செய்யப்பட்டுள்ளது. அதாவது நிலங்களின் அனைத்து வகை தகவல்களையும் ஒரே இணையத்தில் பெறும் வகையில் இந்த ஒருங்கிணைந்த தகவல் தொகுப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த வசதியை clip.tn.gov.in என்ற இணையத்திலும் மக்கள் பெறலாம் என்றும் சொல்லிக்கிறாங்க. இந்த தளத்தில் பட்டா மேல்முறையீடு தொடர்பாக வருவாய் நீதிமன்றங்களில் உள்ள நிலுவை வழக்குகளையும் உரிமையியல் வழக்குகள் குறித்த விவரங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க நம்ம இப்போ இந்த லிங்கை ஓப்பன் பண்ணி இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த லிங்க் இங்கே ஓப்பன் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட்டு லேசாக ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்துக்குங்க.
Revenue Court Case data அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த Revenue Court Case மேலே நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் டிஸ்ட்ரிக்டை சூஸ் பண்ணிக்கங்க. டிஸ்ட்ரிக்ட் அண்டரில் வர்ற தாலுக்கா எல்லாமே இங்கே வரும். ஸோ நீங்கள் எந்த தாலுக்காவோ அந்த தாலுக்காவை சூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதில் இருக்கிற வில்லேஜ், இந்த தாலுக்கா அண்டரில் எத்தனை வில்லேஜ் இருக்கோ அந்த வில்லேஜ் எல்லாமே வரும். ஸோ இந்த வில்லேஜ் செலக்ட் பண்ணிட்டு உங்களோட சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர், இங்கே இருக்கிற கேப்சா கொடுத்தீங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டில், அதாவது காம்ப்ரிஹென்சிவ் லேண்ட் இன்ஃபர்மேஷன் போர்ட்டல்னு சொல்லக்கூடிய கிளிப் வெப்சைட்டில் Revenue Court Case என்ன இருந்ததுனாலும் நீங்கள் கொடுத்துக்கிற சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பரில் அது உங்களுக்கு தெளிவாக இருக்கும். இதில் உங்களுக்கு தெளிவாக இருந்தால் மட்டும் ஒரு சொத்தை நீங்கள் வாங்குங்க. இல்லாட்டி இந்த கோர்ட் கேஸ் முடிந்ததுக்கு அப்புறம் நீங்கள் வாங்குங்க. பின்னாளில் ஏதேனும் சிக்கல் இருப்பின் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். ஸோ வருமுன் காப்போம் என்பதை முன்னிட்டு நீங்கள் Revenue Court Case ஏதேனும் இருக்கா இல்லையா என்பதை பார்த்து கொண்டு தான் இந்த சொத்தை வாங்கணும். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் பார்த்தா ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன். நீங்கள் வாங்கக்கூடிய சொத்தின் மீது ஏதேனும் Revenue Court Case இருக்குது, அதை ஆன்லைனில் எப்படி செக் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.